கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிறதான இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரம் முப்பதாம் வசனம். சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயே புகழப்படுவாள். உதாரணத்திற்கு பார்க்கும்போது, இரு நண்பர்கள் தொலைக்காட்சியில திரைப்படம் ஒன்றை பார்த்து கொண்டிருந்தனர். அதில் வந்த நடிகை பார்த்து ஒருவன் சொன்னான், இவள் எவ்வளவு அழகாக இருக்கிறாள், இவளை நான் திருமணம் செய்து கொண்டால் என் வாழ்க்கையே சொர்க்கம் போலாகிவிடும் என்றான். பெரும்பாலான வாலிபர்களின் எதிர்கால கனவெல்லாம் மிக அழகான பெண்ணையோ ஆணையோ திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதே. அவருடைய கணக்குப்படி திருமணம் என்றால் அதில் அழகே பெரும்பான்மையான இடத்தை பெறுகிறது. இந்த நடிகனை போல நடிகை போல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அவர்களின் எண்ணம் அழகான துணைவர் கிடைத்து விட்டால் வாழ்வே சொர்க்கமாக மாறிவிடும் என்பது. ஆனால் நடிகைகள் நடிகர்களின் மனதவர்களின் வாழ்க்கை சொர்க்கமாகாமல் நரகமாகி திருமணமான சில மாதங்களிலே கோர்ட் வாசலில் விவாகரத்திற்காக வந்திருப்பதை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி என்றால் ஒரு அழகியோ அழகனையோ திருமணம் செய்து கொண்டால் குடும்ப வாழ்வு சொர்க்கமாகும் என்பது தவறான கருத்து என்பது தெளிவாகிறது அல்லவா? இருபது வயதில் இருப்பது போலவே யாரும் வாழ்நாளெல்லாம் இருப்பதில்லை. அழகு மாறக்கூடியது. இந்த அழகோடு தொடர்புடைய ஒரு முக்கியமான ஒரு நபரை குறித்து நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். உலகில் உள்ள ஒவ்வொருவரும் தினமும் அவரை சந்தித்து பேச வேண்டும் என்று சொல்லியிருப்பார்கள். அவர் மிக சிறந்த ஆசிரியர், ஆனால் மிக மோசமான அலங்கார நிபுணர். அவர்தான் ஏ பி ஜே அப்துல் கலாம். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நீங்கள் விரும்புகிற அழகை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக்கொண்டு போய்விடுவார். ஆகவே இந்த வெளிப்புற அழகை உண்மையானது என்றோ, நிம்மதி தரக்கூடியது என்றோ, நிரந்தரமானது என்றோ எண்ணிவிடாதீர்கள். அழகியான ஒரு பெண் ஒருவனுக்கு வாழ்க்கை துணைவி ஆகிவிட்டால் அவன் வாழ்நாளெல்லாம் சந்தோஷம் என எண்ண வைப்பது சாத்தானின் தந்திரம். அழகினால் மட்டும் ஒரு மனிதனின் குடும்ப வாழ்வு திருப்தி அடையாது. வாழ்க்கை துணையை வெளிப்புற அழகிற்காக மட்டுமே திருமணம் செய்தவர்கள் நாளடைவில் அவர்களிடம் உள்ளான அழகு காணப்படாதா என ஏங்க ஆரம்பிப்பார்கள். நல்ல குணநலன்களும் அன்பும் மன்னிப்பும் விட்டு கொடுக்கும் தன்மைகளுமே ஒரு தம்பதியினரின் வாழ்வை இறுதி வரை இணைக்கும். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் காணப்படும் குணநலன்களோடு ஒரு பெண் கிடைப்பாள் என்றால் எத்தனை அருமையான ஒரு குடும்பமாக அது இருக்கும். திருமணமாகாத வாலிபரும் சரி, பெண்களும் சரி, கர்த்தரிடம் எனக்கு இந்த தகுதிகளோடு ஒரு பெண் வேண்டும் என்று ஜெபிக்க வேண்டும். வெளிப்புற அழகை அல்ல, ஒரு ரட்சிக்கப்பட்ட மகனையோ மகளையோ எனக்கு தாரும் ஆண்டவரே என்று ஜெபிக்க வேண்டும். வாலிபர்கள் நீதிமொழிகள் முப்பத்தி ஓராம் அதிகாரத்தில் காணப்படும் குணநலன்களோடு எனக்கு மனைவி அமைய கிருபை தாரும் தகப்பனே என்று ஜெபிக்கலாம். சௌந்தரியம் வஞ்சனையுள்ளது, அழகும் வீண், கர்த்தருக்கு பயப்படுகிற ஸ்திரீயை புகழப்படுவாள் என்ற வசனத்தின்படி கர்த்தரை நேசிக்கிற மகளோ மகனோ எனக்கு கிடைக்கும் போது அவர்கள் அழகற்றவர்களாக இருந்தாலும் இருதயத்தின் அழகு அவருடைய முகத்தில் தெரியும். வேதம் சொல்லுகிறது, குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவருடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று வசனம் சொல்லுகிறது. அழகுள்ள ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார் என்று கேட்காமல் குணசாலியான ஸ்திரீயை முத்துக்களை பார்க்கிலும் விலை உயர்ந்தது என்று வேதம் கூறுகிறது. புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்டதான மனைவியை எனக்கு தாரும் என்று தேவனிடம் இந்த வசனத்தின் வார்த்தைகளை சொல்லி ஜெபிக்க வேண்டும். அப்போது தேவன் நிச்சயமாக நீங்கள் விரும்பும் அந்த வகையான மனைவியை உங்களுக்கு கட்டளையிடுவார். நல்ல கணவர் வேண்டும் என்று ஜெபிக்கும் போது வெளிப்புற அழகை எதிர்பார்த்து மயங்க விடாமல், ஆண்டவரே, எனக்கு வரப்போகும் கணவர் எந்தவித கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாதவராக, உம்மை நேசிப்பவராக, ரட்சிக்கப்பட்டவராக, குடும்பத்தையும் என்னையும் நேசிப்பவராக இருக்க வேண்டுமே என்று தினமும் ஜெபிக்க வேண்டும். உங்கள் இருதயத்தின் வாஞ்சி அறிகிற தேவன் நிச்சயமாக உங்கள் வாஞ்சியின்படி உங்களுக்கு கணவரை கொடுப்பார். திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கும் வாலிப சகோதர சகோதரிகளே, நீங்கள் கேட்கலாம், அப்படி என்றால் எனக்கு வரும் மனைவியோ கணவனோ அழகாக இருக்க வேண்டும் என நினைப்பது தவறா என்று. இல்லை. ஆனால் அழகானவள் அல்லது அழகானவன் என்ற ஒரே காரணத்திற்காக மட்டும் திருமணம் செய்யக்கூடாது. மிக குறுகிய நாட்களில் அந்த அழகை ஆராதிக்கும் நமது பண்பு மறைந்து போகும். அதன் பின்பு அழகை அல்ல, அன்பையும் அழியாத குண நலன்களையுமே தேடுவோம். ஆகவே வரன் தேடும் வேலையை நாம் ரிசைன் செய்துவிட்டு அந்த வேலையை கர்த்தரிடம் கொடுத்து விடுங்கள். அவர் நேர்த்தியாய் நீங்கள் கேட்ட நல்ல குணத்தோடும் கேட்காத அழகோடும் வாழ்க்கை துணையை அவர் உங்களுக்கு தய பாராட்டுவாராக. நம் கண்களை மூடி நாம் செபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, திருமணமாகாத வாலிபர்களுக்காக, வாலிப சகோதரிகளுக்காக உம்மிடத்தில் இந்த வேளையில் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. வெளி அழகை மாத்திரம் எதிர்பார்த்து ஏமாந்து விடாதபடி உள்ளான இருதயத்தின் அழகையும் உம்மை நேசிக்கிறவர்களாக இருப்பவர்களையும் பார்த்து திருமணம் செய்யவும், அதன்படி அவர்கள் வாழ்க்கை அமையத்தக்கதாகவும் தேவன் கிருபை செய்வீராக. எத்தனையோ பெண்கள் நல்ல குணசாலிகளாக இருந்தும் அவர்கள் அழகற்றவர்களாக கருப்பாக இருப்பதால் இன்னும் திருமணம் தள்ளி போய்கொண்டே இருக்கிறது. தகப்பனே, அவர்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பீராக. நல்ல மனைவியை எதிர்பார்த்து செபிப்பவர்களுக்கு நல்ல குணசாலியான மனைவி கிடைக்கத்தக்கதாக கிருபை செய்வீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. May God bless you all. Amen.